Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஐநூற்றி எழுபத்தி நாலு கௌரவ விரிவுரையாளர்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நேர்மையாக நடத்துவதற்கு வழிவகை உண்டா?
நேர்மையாக நடத்துவதற்கு வழிவகை உண்டா அப்படின்னு பார்க்குறதுக்கு முந்தி இதில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குது, அதை முதல்ல பார்க்கலாம். இப்போ இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெகுலேஷன் படி எல்லா காலேஜஸும் இன்றைக்கி வரலையும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வரல என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஷார்ட் லிஸ்டிங் க்ரைட்டீரியா கொடுத்துருந்தாங்க யூஜிசியில். அதை அவங்க என்ன இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது வெயிட்டேஜாக கன்சிடர் பண்ணி இந்த marks, P G marks, U G marks, இன்னும் ஏதோ மார்க்ஸ்லாம் போட்டு காசு வாங்கிக்கிட்டு ஏதோ போட்டுட்டு ஏமாற்றிட்டு இருந்தானுங்க. இதுதான் நேற்று வரலையும் பண்ண வேலை. அதில் அதுலேயே சொல்லப்பட்டிருக்கு, யூஜிசி ரெகுலேஷனில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, இது ஃபைனல் செலெக்ஷனுக்கு எடுத்துக்கக்கூடாது, இந்த மார்க்ஸை ஷார்ட் லிஸ்டிங் கொடுக்குற மார்க்ஸ் வந்து வேறு எதுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்களே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவனுங்க ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் டைரக்டர் கூட எனக்கு கொடுத்துருக்குறோம் அந்த தகவலை, இந்த மாதிரி நாங்கள் இதை தான் ஃபைனல் செலெக்ஷனுக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் மற்ற யூனிவர்சிட்டிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நாங்கள் எடுத்துக்கவே மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எல்லா எல்லோரும் கையெழுத்து போட்டு கொடுத்தது என்கிட்ட இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, நான் காட்ட முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெயிட்டேஜ் மார்க்ஸ் கொடுக்குறாங்க, மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அதில் எல்லாம் எல்லோரும் என்ன நினச்சிப்பாங்கன்னா, இப்போ எல்லோரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அந்த ஷார்ட் லிஸ்டிங் க்ரைட்டீரியா படி இவங்க எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஷார்ட் லிஸ்ட் பண்ணல, இவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணல. ஷார்ட் லிஸ்ட் பண்ணாத இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெயிட்டேஜ் மார்க்ஸ் கொடுக்குறாங்க. PhD with net JRF இருந்தால் இவ்வளோ மார்க்ஸு, நெட் இருந்தால் இவ்வளோ மார்க்ஸு. ஆனால் என்ன ஒன்று, இவங்க எல்லாம் PhD வித் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. நாங்கள் போ நம்ம போன தடவையே சொல்லியிருந்தோம், நெட்டு வித் பிஹெச்டியாக இருக்கணும், செட்டு வித் பிஹெச்டியாக இருக்கணும், இந்த டுபாகூர் பிஹெச்டிஸ்க்கு மார்க் கொடுக்கக்கூடாது அப்படின்றது நான் கேட்டுக்கிறோம். இப்போ எப்படி நீங்கள் இந்த வெயிட்டேஜ் இந்த சாரி இந்த பிஜி மார்க்ஸை ஒழிச்சிங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இங்கே போட்டிருக்கு நோட்டிஃபிகேஷனில். அது கடைசியாக என்ன பண்ண போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. நோட்டிஃபிகேஷன் வச்சு நான் பேசுகிறேன் இப்போதைக்கு. இன்றைக்கி வந்து இந்த பிஜி மார்க்ஸு, இது இது பெரிய ஸ்கேம் இது. இந்த பிஜி மார்க்ஸை இவங்க ஒழிச்சிருக்கிறாங்க. படிக்க தெரியாதவங்களாம் இன்றைக்கி என்ன பண்ணுறான், பிஜி மார்க்ஸை நான் வந்து பிஜியில் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்கிறேன், நான் வந்து எயிட்டி பர்சன்ட் வாங்கியிருக்கிறேன், நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறேன், ச ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில், அட்டானமஸ் காலேஜஸில், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில், இங்கெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே படிச்சுட்டு வந்தவங்களாம் சொல்கிறாங்க, பிஜியில் நான் அவ்வளோ மார்க்ஸ் வாங்கிட்டேன், இவ்வளோ மார்க்ஸ் வாங்கிட்டேன்ட்டு. இன்னும் கூட நிறைய பேர் என்னால் காட்டக்கூட முடியும், இன்றைக்கி கூட காட்ட முடியும். நான் இருந்த இடத்துலலாம் கூட நான் பார்த்துருக்குறேன், ஒரு எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லாம் கூட வாங்கியிருக்கிறானுங்க. அவனுக்கு அது எயிட்டி ஃபோர்னா என்னென்னு எழுத தெரியாது. அந்த மாதிரி இன்றைக்கும் காட்ட முடியும். இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இது எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் ஒருத்தராக கூட்டு வந்து காட்டணும்னு அவசியம் கிடையாது, இது எல்லாருக்குமே எல்லாம் தெரியும்.
சரி, இந்த மார்க்ஸை ஒழிச்சிருக்கிறாங்க, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நாளைக்கு அந்த மார்க்ஸ் எடுத்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இது வெயிட்டேஜ் மார்க்ஸாக கொடுக்கப்பட்டிருக்கு, ஷார்ட் லிஸ்டிங் மார்க்ஸ் கிடையாது. இது இதை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இதை வச்சு பின்னாடி யூஸ் பண்ணலாம். இவங்க ஷார்ட் லிஸ்டிங்காக தான் பின்னாடி யூஸ் பண்ண முடியாது. இதை தான் நேற்று வரலையும் காலேஜஸ் ஏமாற்றிட்டு இருந்தது. நான் நேர்மையாக போட்டேன், நான் அப்படி போட்டேன், யூஜிசி ரெகுலேஷன் படி போட்டேன்லாம் ஊரை ஏமாற்றிட்டு இருந்தானுங்க. எல்லா சனியும் பிடிச்சவனுங்களும் கூட்டு வந்து காசை வாங்கிக்கிட்டு போட்டு விட்டானுங்க. எல்லா சனியும் பிடிச்சவனுங்க, இவனுக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, இல்லிட்ரேட்ஸ் இவனுங்கெல்லாம். இவனுங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தானுங்க. இன்றைக்கி இதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இருந்தால் இனிமேல் இதை இங்கே தமிழ்நாட்டில் இதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த ஷார்ட் லிஸ்டிங் மார்க்ஸு, இந்த யூஜியில் எல்கேஜியில் எடுத்தது, யூகேஜியில் எடுத்தது, இதெல்லாம் இனிமேல் இங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய ஸ்கேம். இதை இது வந்து இனிமேல் இனிமேல் நான் என்ன நினைக்கிறேன்னா தனியாக பிரிக்கணுன்றேன். அட்டனமஸாக அட்டனமஸாக அட்டனமஸில் படித்தவங்களாம் தனியாக எடு. அது குறிப்பிட்ட காலேஜஸ் இருக்குது, ஃபுல்லாக ப்ரோக்கருங்க இருக்க காலேஜஸ்லாம் இருக்குது. அந்த காலேஜ் அந்த காலேஜ் நீ பிரி. ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸாக யூனிவர்சிட்டிஸை பிரி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டி பிரி. அங்கே இருக்கிறவங்கள முதல்ல அவங்களுக்கு ஒரு மார்க்ஸ் வைங்க, அவங்களுக்கு மார்க்ஸ் வைங்க. இப்போ இடஒதுக்கீட்டில் வந்து fifty percent fifty five percent சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வைங்க. அவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் இருந்தால் ஈக்குவலண்ட், இங்கே இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஈக்குவலண்ட்னு சொல்லுங்கள். அப்படி வேணால் சொல்லுங்கள். இங்கே நான் செம் இருக்குது, நான் செம்மில் படிச்சுட்டு வந்தவங்க இருக்கிறாங்க, அப்புறம் இன்டர்னல் மார்க்ஸ் இல்லாதவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாமே ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது. இதை தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து இன்றைக்கி இல்லைன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்தால் இது சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயம். இது ஒரு முன்னோ முன்னுதாரணமாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
சார், இந்த தேர்வு முறை வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதே முறையை மற்ற காலேஜஸும் பின்பற்றுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது அரசு என்ன முறையை பின்பற்றுதோ அதே முறையை வந்து அதுக்கு அடுத்தது வரக்கூடிய நியமனங்களை மற்ற கல்லூரிகள் பின்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அது வழக்கத்தில் இருந்தும் வருது, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஜிஎல்லாக இருந்தாலும் சரி, டிஆர்பியாக இருந்தாலும் சரி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயமா நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து எத்தனை பேருக்கு இது புரியுன்றது தெரியல. இது டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெகுலேஷனில் தெளிவாக சொல்லப்பட்டது தான், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ரெகுலேஷன் வந்து நல்ல முறையில் போட்டிருப்பாங்கன்றதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அது முறைகேடுக்காக முறைகேடுக்கு வழிவகுக்கும். அது முறைகேடு பண்ணணுன்னு தான் அந்த ரெகுலேஷன்லாம் போடுறது. அப்படி இருந்தாலும் அதில் கூட சில விஷயங்களை வந்து தெளிவாக தான் சொல்லப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். அது இங்கே இருக்கிற இல்லிட்ரேட்ஸ் இவனுங்க காசை வாங்கிக்கிட்டு சனியை முடிச்சவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா எதை வேணாலும் பண்ணி விட்டுறானுங்க. இது எல்லா காலேஜஸ்லேயும் இந்த மாதிரி பணம் கொடுத்தா தான் எடுக்கிறானுங்க, அது வேறு விஷயம். பணம் கொடுத்தா தான் எடுப்பானுங்க, அதில் நான் எதுவும் அது வேறு மாற்று கருத்து இல்லை. எப்படியும் படித்தவங்க வரப்போகிறதே கிடையாது, ஆசிரியர் பணிக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு தெளிவாக எடுக்க வேண்டியது. நான் வெளியில் படித்தவங்க இருக்கிறாங்க, அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி தான் இங்கே நடந்துக்கிறானுங்க. ஒரு அதில் என்ன போட்டிருக்கோ அது மாதிரி எடுக்க தெரியல. இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் சொன்னீங்க, ஒரு கல்லூரியில் வந்து அப்படி எடுத்தாங்க இப்படி எடுத்தாங்கன்ட்டு. அங்கேயும் இதே தான் சொல்கிறானுங்க. நாங்கள் வந்து இதை ஷார்ட் லிஸ்டிங் க்ரைட்டீரியான்னு போட்டிருந்தோம், பார்த்தா கடைசியாக வெயிட்டேஜ் கொடுத்து அதை வச்சு தான் எடுத்தோன்றதை வெளியில் தெளி தெளிவாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதில்
சார், இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் இன்டர்வியூக்கு மார்ச் பதினஞ்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கா?
முறைகேடு நடக்கிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்டர்வியூஸ்னாலே அது முறைகேடு தான். இன்டர்வியூஸ்னாலே அது முறைகேடு தான் எப்போவுமே. அதில் மாற்று கருத்து யாருக்குமே எப்போவுமே இருந்தது கிடையாது. அப்போ அது முறைகேடாக தான் நடக்க போகுது. அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் தெளிவாக இருக்கிறோம். இங்கே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வெயிட்டேஜ் கொடுக்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்லல. போன தடவை டிஆர்பியில் ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் வெயிட்டேஜ் கொடுத்தாங்க. ஒரு ஆறு மார்க்ஸு ஒம்பது மார்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க. இன்டர்வியூவில் பத்து மார்க்ஸ் வச்சாங்க. கம்மியாக நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்தீங்கன்னா இன்டர்வியூ மார்க்ஸ் வந்து கம்மியாக தான் வைக்க முடியும். பத்து மார்க்ஸ் தான் மினிமம் மார்க்ஸ் வைக்க முடியும். நீங்கள் வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு மார்க்ஸ் வரலையும் வைக்கலாம். இதே இரநூறு மார்க்ஸ் நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்தீங்கன்னா முப்பது மார்க்ஸ் கூட நீங்கள் இன்டர்வியூஸ் கொடுக்கலாம். அங்கே தான் முறைகேடு ஆரம்பிக்குது. முறைகேடு பண்ணுறதுக்காகவே அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போது இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன். இப்போ எண்பத்தஞ்சு மாதம் வரலையும் போய் கொடுக்குறாங்க வெயிட்டேஜ். அதை ஏன் இருபத்தஞ்சி மாதம்னு கொடுத்துடக்கூடாது? புரியுதுல? இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தா நீங்கள் இன்டர்வியூஸ் வந்து பத்து மாதம்னு கொடுத்துருக்கணும். அப்போ அங்கே நீங்கள் பதினஞ்சு மாதம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வெயிட்டேஜ் எண்பத்தஞ்சு போச்சு, என்ன சொல்லுவீங்க? யூஜிசி ரெகுலேஷன் பிரகாரம் நாங்கள் நூறு மார்க்ஸ் வச்சுருக்கிறோம்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் சொல்கிறேன், யூஜிசி ரெகுலேஷன் வந்து முறைகேடு பண்ணுறதுக்கு மொத்த வழியும் திறந்து விட்டுருக்கு. அதனால் நீங்கள் அதை சொல்கிறீங்க. ஆனால் அங்கேயே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூஜிசி ரெகுலேஷன் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வெயிட்டேஜ் வச்சிங்கன்னு தான் சொல்லியிருக்கு. இது ஷார்ட் லிஸ்டிங் க்ரைட்டீரியா, நீங்கள் வெயிட்டேஜ் வச்சிங்கன்னு தான் சொல்லியிருக்கு. வெயிட்டேஜ் யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் எப்போ எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்க, வெயிட்டேஜ் நீங்கள் கொடுக்கும்போது எண்பத்தஞ்சு கொடுக்குன்ற அவசியம் எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. எங்கேயுமே யூஜிசி அப்படி சொல்லவே இல்லை. எண்பத்தஞ்சு மாதம் நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லவே கிடையாது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க்ஸ் கொடுக்கலாம், நீங்கள் வேறு எதுக்காவது கூட நீங்கள் மார்க்ஸ் கொடுத்துக்கலாம், வெயிட்டேஜ் மார்க்ஸ் கொடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏஜ் கூட நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்துக்கலாம், அது கூட யாரும் கேட்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எயிட்டி ஃபைவ் கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியல. எயிட்டி ஃபைவ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சு மார்க்ஸு, எயிட்டி ஃபைவ் வச்சா பதினஞ்சு மார்க்ஸ் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் இரநூறுக்கு கொண்டு போய் வச்சிங்கன்னா கூட முப்பது மார்க்ஸ் கொடுக்கலாம், அதுலேயும் தப்பு கிடையாது. இன்டர்வியூ மார்க்ஸ் வந்து அந்த பர்சன்டேஜுக்கு போகும். கம்மியாக வந்தீங்கன்னா பத்து மேலே போக முடியாது. வெயிட்டேஜ் இருபத்தஞ்சி கொடுத்துருந்தாங்கன்னா பத்துக்கு மேலே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ முறைகேடு வந்து பண்ண முடியாதுன்னெலாம் சொல்லலை, அதான் சொல்ல, இன்டர்வியூனாலே முறைகேடு தான், பண்ண முடியாதுன்னெலாம் சொல்லலை. கொஞ்சம் தெரியும், வெளியில் தெரியும் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்கன்றது வெளியில் தெரியும். இதில் சொல்ல முடியாது. வே சும்மா புதுசாக நேற்று முடிச்சுட்டு வரவனுக்கு என்ன பண்ணுவாங்க, அவன் இன்டர்வியூவில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னுவானுங்க. இன்டர்வியூ எடுக்கக்கூடிய யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
அப்போது இதில் முறைகேடுன்றது நூறு சதவீதம், தொண்ணூற்றொம்பது சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் முறைகேடு இன்டர்வியூஸில் நடந்துட்டு தான் இருக்குது. எந்த இன்டர்வியூஸாக இருந்தாலும் சரி, இது இல்லை எதுவாக இருந்தாலும் சரி,
சார், அப்போ இந்த ஜிஎல் ரெக்ரூட்மெண்ட்லேயும் குளறுபடிகள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
எந்த ரெக்ரூட்மெண்ட்லேயும் குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது, முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நேர்மையற்ற முறையில் தான் நடக்குது ரெக்ரூட்மெண்ட்ஸ்ன்றது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்ல விஷயமா நான் சொல்கிறேன். அதே அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.